ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம். இந்த Tips என்னென்னா வந்து நம்ம வந்து கத்தரிக்காய் வந்து சமைக்க தேவையான ரொம்பவுமே வந்து பயனுள்ள Tips எல்லாமே வந்து சொல்ல போகிறோம். கவனமாக கேட்டுக்கோங்க. அது என்னென்னா நம்ம வந்து உப்பு நீரில் வந்து ஊற வச்சுட்டு கத்தரிக்காயை அதுக்கப்புறமா வந்து நம்ம நறுக்கி உப்பு கலந்து தண்ணியில் அஞ்சு டு பத்து நிமிஷம் நம்ம வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்படி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கத்தரிக்காய் சமைக்கும் பொழுது அது வந்து ரொம்பவுமே வந்து கருப்பாகாமல் நல்ல ஒரு டேஸ்ட்டாக உங்களுக்கு வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நம்ம வந்து கத்தரிக்காய் செய்யும் பொழுது அதிகமாக நம்ம வந்து கிளறக்கூடாது. அதிகமாக வந்து கிளறணும்னு சொன்னால் ரொம்ப வந்து குழஞ்சி போயிடும். அதனால் வந்து அதிக அளவில் நம்ம வந்து கத்திரிக்காயை கிளறக்கூடாது. கத்தரிக்காய் எண்ணெய் நம்ம வந்து தேவையான அளவு நம்ம ஆட் பண்ணும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டாக வந்து கத்தரிக்காய் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் குறைஞ்ச தீயில வச்சு நம்ம வந்து கத்திரிக்காயை வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். கத்தரிக்காய் வந்து சீக்கிரமாகவே வந்து வெந்துடும் இல்லையா? அதனால் வந்து குறைஞ்ச தீயில தான் வந்து நம்ம வந்து கத்திரிக்காய்களை நம்ம சமைக்கணும். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போமா? வாங்க. நம்ம இந்த Tips என்னென்னா நம்ம வந்து முட்டைகோஸ், முள்ளங்கி இதெல்லாமே நம்ம வந்து சமைக்கும்போது வந்து வேகும்போது ஒரு வகையான நெடி வரும் இல்லையா? அதனால் வந்து சிலருக்கு வந்து அது வந்து சாப்பிட்றதுக்கு பிடிக்காமல் இருக்கும். சாப்பிட்ற ஆசையே வந்து போயிடும். இந்த வாடையை வந்து போக்குறதுக்கு வந்து நம்ம முட்டைகோஸ், முள்ளங்கி இதெல்லாம் வேக வைக்கப்போ அது கூட வந்து கொஞ்சமாக வந்து இஞ்சி தூண்டு இருக்கு இல்லையா, அதை வந்து லைட்டாக ஆட் பண்ணும்பொழுது வாடையுமே வந்து வராது, ரொம்ப ருசியாகவும் உங்களுக்கு வந்து இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போமா? வாங்க. நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து சின்ன வெங்காயத்தை வந்து உரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அந்த டைமில் இந்த Tips நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து வெங்காயத்தை வந்து தண்ணியில் போட்டு நம்ம உரித்து எடுத்தோம்னு சொன்னால் கண்ணில் தண்ணியே வராமல் இருக்கிறதோட சுலபமாக அதை வந்து நம்ம வந்து உரித்து எடுத்துடுறதுக்கு ரொம்பவுமே வந்து பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் டிப் நெக்ஸ்ட் டிப் என்னென்னா வந்து கோதுமை ரவா உப்புமா இதெல்லாம் செய்யும்போது வந்து தண்ணீருக்கு பதிலாக நம்ம வந்து கொஞ்சமாக தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணிக்கணும். இது போல் தேங்காய் பால் வந்து கோதுமை ரவா உப்புமா செய்யும்பொழுது நம்ம ஆட் பண்ணோம்னா நல்ல ஒரு மணமும் சுவையும் வந்து அதில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உப்புமா வந்து பிடிக்காதவங்க வந்து ரொம்பவுமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இனிமேல் வந்து இது போல் டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் உப்புமா செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், அது என்னென்னா, நம்ம வந்து சூப் செய்கிறப்போ வந்து இட்லியை கொஞ்சமாக வந்து சிறு சிறு துண்டுகளாக்கி எண்ணெயில் பொரித்து நம்ம சூப்பில் போட்டு எடுத்தோம்னு சொன்னால் ரொம்ப நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு சூப் இருக்கும். அதே போல் இட்லியுமே வந்து நல்ல ஒரு ஊறி நல்ல ஒரு பதத்தில் டேஸ்ட்டாக உங்களுக்கு வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், ஆமாங்க, வெண்டைக்காய் வந்து நல்லா பொடியாக வந்து நறுக்கி அரை மணி நேரம் நம்ம வெயிலில் வச்சுட்டு எடுத்து பொரியல் செஞ்சோன்னு சொன்னால் வெண்டைக்காயில் இருக்கிற வழவழப்பு தன்மை வந்து நீங்கிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாய் பிடி ராஜு வாங்க. நெக்ஸ்ட் டிப் நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து வெண்டைக்காய் வந்து நல்லா பொடியாக நறுக்கி அரை மணி நேரம் நம்ம வந்து வெயிலில் வச்சு நல்லா வந்து பொரியல் செஞ்சு வெண்டைக்காயில் உள்ள வழவழப்பு தன்மையெல்லாம் நீக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் வெண்டைக்காய் செஞ்சிங்கன்னா ரொம்பவுமே வந்து வழவழப்பு தன்மை அதிகமாக இருக்கும் இல்லையா, அதை குறைக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, தேங்காய் சட்னி இருக்கு இல்லையா, அது செய்யும்பொழுது இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்காய் சட்னி செய்கிறப்போ வந்து கொஞ்சமாக வந்து ஜீரகத்தை சேர்த்து அரைச்சோன்னா சட்னி வாசனையும் நல்லா வந்து கம கமன்னு இருக்கும். அதே போல் நம்ம ஒரு பல் பூண்டுமே ஆட் பண்ணிட்டோன்னா ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், காலிஃப்ளவர் வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி வந்து வெந்நீரில் சர்க்கரை கலந்து அது கூட வந்து நல்லா வந்து அழுத்தி வச்சிட்டோன்னா நம் நல்லா வந்து வெண்மையாக உங்களுக்கு பல பலன்னு பளிச்சுன்னு இருக்கும். காலிஃப்ளவர் காலிஃப்ளவரில் இருக்கிற புழுக்களுமே வந்து வெளியே வந்துடும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இனிமேல் வந்து நீங்கள் காலிஃப்ளவர் செய்யும்போது இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதில் இருக்க புழுக்கள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக வந்து காலிஃப்ளவர் செய்ய முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இது உங்களுக்கு இருக்கும். அதே போல் காலிஃப்ளவர் செய்யும்பொழுது அதிக அளவு நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணோம்னா ரொம்ப நல்ல டேஸ்ட் அதிகமாக வந்து உங்களுடைய காலிஃப்ளவருக்கு தரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, next tip.